வணக்கம், welcome back to the channel. மருந்தும் மருத்துவமாகவும் உணவும் பகுதியில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புள்ளப்பத்தை வைத்த பிரண்டை வச்சு தான் கட்டணும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. ஆமாங்க, பெண்களோட கர்ப்பப்பையை பலப்படுத்தி அவங்களோட இடுப்பு பகுதியை அடிவயிற்று பகுதியில் வளரக்கூடிய தேவையற்ற சதை மற்றும் கொழுப்புகளை கரைச்சி ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒரு தாவரம் பிரண்டை. அதோட ரெசிபி வீடியோ தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரண்டையை க்ளீன் பண்ணி அதை சட்னியோ துவையலோ செய்யறது கொஞ்சம் சிரமமான வேலை தாங்க. ஏன்னா அது நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளோட கையிலெல்லாம் அரிப்பு ஏற்படுத்தும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க நம்ம கையில் ரெண்டு கையிலையும் ஃபுல்லாக நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற, அதாவது நாலு பக்கம் இந்த பட்டை இருக்குங்க, அதை எடுத்துகிட்டு சென்டரில் இருக்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியும் உங்களுக்கு கையில் அரிப்பு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கரிக்கிற அளவுக்கு உப்பு போட்டு நம்ம கை வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த அரிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. இப்போ அதை எப்படி சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே நம்ம நல்லெண்ணெய் வச்சு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் அது கூடவே காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நாலு மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அதாவது ஒன்றரை டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இந்த ரெசிபி வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு கை கால் அடிபட்டு ஃப்ராக்சர் ஆகிட்டு நம்ம கட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த சட்னி சாப்பிடும்போது அந்த எலும்பு சீக்கிரமாக கூடுறதுக்கு உதவி செய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கிற ஒரு தாவரமாக இருக்குது நம்ம பிரண்டை. இது வேலியோரத்துலேயே நிறைய பேருக்கு கிடைக்குங்க, வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கு. இப்போது அந்த
வறுத்த உளுத்தம்பருப்பு மிள வரமிளகாய் எடுத்த பிறகு அதோட இதில் சின்ன வெங்காயம் கொஞ்சம், நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி அதுலேயே உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இது கூட நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் இந்த சட்னியில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம புளி சேர்த்துக்கணுங்க. புளி சேர்த்துக்கல அப்படின்னா நம்மளுக்கு நாக்கு அரிக்க ஆரம்பிச்சிரும். புளி சேர்க்கும் போது அந்த அரிப்புத்தன்மை குறையும் நம்மளுக்கு. அதனால் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது எலும்பு தேய்மானத்துக்கு கூட இந்த சட்னி எடுத்துட்டோம் அப்படின்னா அது சரியாயிடுங்க. வணக்குனதை வதங்கினதை எடுத்துட்டு அது கூடவே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை சேர்த்து வதக்கிக்கலாங்க. பிரண்டை நல்லா வதங்கணும், அதாவது அதில் இருக்க நீர் எல்லாமே இறங்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நாக்கில் அரிப்பு இருக்காது. அதில் இருக்க நீரால் தான் நம்மளுக்கு அரிப்பு ஏற்படுறது. இப்போ இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். எலும்பு தேய்மானம், எலும்பு கூடுறதுக்கு இதுக்கு மட்டுமே நம்ம இதை பயன்படுத்தணும்னு இல்லைங்க. பிரண்டை சட்னி சாப்பிடும்போது பசி எடுக்கும் நல்லா. அதாவது நல்லா சாப்பிடாத இருக்கிற குழந்தைங்கள, பசி எடுக்காத இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த சட்னி சாப்பிடும்போது அவங்களுக்கு பசியை தூண்டிவிடும். கால்சியம் சத்து நிறையா இருக்கக்கூடிய தாவரம் கூட நம்ம பிரண்டையை சொல்லலாம். நல்லா இந்த மாதிரி கலர் மாறணுங்க. கலர் மாறின பிறகு நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா கலர் மாறணும். ஒரு எல்லோ கலர் மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரியே சேஞ்ச் ஆயிடணும். அந்த அளவுக்கு வதக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கா தொண்டை அரிப்பு, அதாவது நாக்கு அரிப்பு அதெல்லாம் எதுவும் இருக்காது. இல்லைன்னா கொஞ்சம் நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும்.
வதங்கினதை எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, மிளகாய் இருக்குது. இதுவே நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறதுனாலும் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஒரு டூ த்ரீ டேஸ் வச்சு சாப்பிடுவேன், அதனால் வந்துட்டு தேங்காய் போடலை. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மற்ற சட்னியை விட கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. இதை அது மட்டும் இல்லாமல் கையரிப்பு க்ளீன் பண்ண முடிய தெரியாதவங்க, ரொம்ப பிஞ்சு கையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா பிச்சுக்க ஆரம்பிச்சிரும். அதனாலேயே பிரண்டை சட்னி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கூட அவாய்ட் பண்ணிக்குவாங்க இந்த ரீசன்னால். இப்போ நம்ம சட்னி வந்து அரைச்சிட்டு கூட வந்துட்டு தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நான் தாளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரண்டை சட்னி ரெடி. இது சாதம், தோசை, இட்லி எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும்.
என்னோட உணவுல பிரண்டை சேர்த்துக்கணும்னு விருப்பம் தான், ஆனால் இவ்வளோ ரிஸ்க் எடுத்தோ இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணியோ என்னால் சட்னி செய்ய முடியாது அப்படிங்கிறீங்க. Kollimalai Natural Store வெப்சைட்டில் பிரண்டை பொடி இருக்குங்க. நம்ம இட்லி பொடி எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம பிரண்டை பொடி யூஸ் பண்ணி தோசையோ இட்லியோ சாப்பிடலாம். அதாவது தோசை மேலே தூவிக்கலாம், இட்லி கூட பிரண்டையும் நல்லெண்ணெயும் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பசி எடுக்காத குழந்தைங்களுக்கு கூட சட்னிலாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா தோசை மேலே தூவி கூட கொடுக்கலாம். அவங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு பெரிய சைடிஷ் எதுவும் தேவைப்படாது. நீங்கள் நார்மலாக வைக்கிற எந்த குழம்போ சாம்பாரோ சட்னியோ அதை ஆட் பண்ணியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. வேணுங்கிறவங்க Kollimalai Natural Store வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.